Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தேங்காயை வச்சு ரொம்ப சாஃப்டான தேங்காய் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த தேங்காய் லட்டு வந்து பால்கோவா டேஸ்ட்லேயே இருக்குங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்திருக்கேங்க. தேங்காயில் பின்னாடி இருக்க ப்ரௌன் கலர் எல்லாமே வந்து நல்லா பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம சின்ன ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காயை நீங்கள் வந்து துருவினாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சும் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டு நிமிஷம் போல் நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சாஃப்டான நம்ம துருவின மாதிரியே தேங்காய் வந்து நல்லா சூப்பராக நமக்கு வந்திருக்கு. இனி நம்ம பேனில் தேங்காயை சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நான் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டேன். தேங்காய் வந்து நல்லா இந்த அளவுக்கு ஈரப்பதம்லாம் இல்லாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகணும். இப்போ இந்த தேங்காய் கூட நம்ம தேங்காய் எடுத்த அதே கப்பில் கால் கப் அளவுக்கு மில்க் பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த பிராண்டட் மில்க் பவுடர்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இப்போது சர்க்கரை மில்க் பவுடர் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க இந்த தேங்காய் கூட. அதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்கணும். இப்போ பால் சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பால் பவுடர் சுகர் எல்லாமே வந்து தேங்காயோட நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தேங்க. ஜீனி வந்து நமக்கு நல்லா கரைஞ்சிரணும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு எல்லாமே வந்து நல்லா சேர்ந்து இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் இந்த தேங்காயை வந்து வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வேறு ஒரு பவுலுக்கு நான் மாற்றிட்டேன். ரொம்ப சூடாக இருக்குது. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிடலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. சூடு நமக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான தேங்காய் லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்கலை. பால்கோவா டேஸ்ட்லேயே இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.